செய்து அன்னதானம் செய்ய வாய்ப்பு தருவார்கள். ஸோ அதே சமயத்தில் தொடர்ந்து பூஜை செய்து வந்தால் பண்புள்ள தொண்டர்கள் சேர்த்து வருவார்கள். முடியா பிறவி அதாவது இடுதலை சற்றும் கருதேனை போதமிலேனை அன்பால் கெடுதல் இல்லா தொண்டரில் கூட்டியவானார் அருணகிரிநாதன். இடுதலை சற்றும் கருதேனை, பிறருக்கு கொஞ்சம் கூட கொடுக்கக்கூடிய மனம் இல்லாதவன் நான். இடுதலை சற்றும் கருதேனை போதமிலேனை, ஞானத்துக்குரிய அறிவு சிறிதுமில்லேனை இல்லாதவன். அன்பால் கெடுதல் இல்லா தொண்டரில் கூட்டியவா. அகத்திய சன்மார்க்க தொண்டர்கள் எந்த வகையிலும் ஆசானுக்கு இடையூறு செய்ய மாட்டார்கள், நன்மைதான் செய்வார்கள். இந்த கூட்டத்தை யார் உருவாக்கியது? ஆசான் ஞான பண்டிதனும் அகத்தீஸ்வரனும் திருமூல தேவனும் நந்தீஸ்வரனும் உருவாக்கிய கூட்டமாகும். அன்பால் கெடுதல் இல்லா தொண்டரில் கூட்டியவா. கிரௌஞ்ச வற்பை அடுதலை சாதித்த வேலோய் பிறவியற இச்சிறை விடுதலை பட்டது விட்டது பாசவினை என்றுனார் அருணகிரிநாதர். சிறையை இந்த இந்த ஆன்மா வந்து சிறைப்பட்டுள்ளது. அது என்ன செய்திருக்கிறார்? கருணையே இல்லாத எனக்கு பிற உயிர்களுக்கு அன்னதானம் செய்வோ பிற உயிர்களுக்கு கருணை காட்டக்கூடிய எண்ணமே இல்லாத எனக்கு கருணை காட்டும்படி செய்திருக்கிறாய். இடுதலை சற்றும் கருதேனை போதமில்லை, போதனை ஆனம் போதமில்லை அன்பா கெடுதல் இல்லா தொண்டரில் கூட்டியவா. கிரௌஞ்ச வற்பை பெரிய மலையை அடுதலை சாதித்த வேலோய் பிறவியற இச்சிறை விடுதலை பட்டது விட்டது பாசவினை விளங்கினார். இப்ப என்ன செய்யறா மனிதர்கள்? இந்த உடம்பிலிருந்து விடுபட வேண்டும். சிறை ஆன்மா வந்து சிறைப்பட்டுள்ளது. எங்கே சிறைப்பட்டுள்ளது? வலிமை பொருந்திய கோட்டை. இந்த இந்த மும்மூலமாகிய மூலமாகிய கோட்டை. இந்த கோட்டையில ஆன்மா விடு ஆன்மா அகப்பட்டிருக்கு. ஆன்மா விடுதலை பெற வேண்டும். அப்ப ஆன்மா எப்ப விடுதலை விடுதலையாகும்? தேக தேகம் சுத்தியாக வேண்டும். தேக சுத்தி எப்ப ஆகும்? ஞானிகள் தேக சுத்தி செய்தவர்கள், காய் சுத்தி செய்து கொண்டவர்கள். காய் சுத்தி என்பது என்ன? காமத்தை விட்டுழித்தவர்கள். அதான் காய் சுத்தி செய்தவர்கள். காமம் கடுகளவு இருந்தாலும் மீண்டும் பெரிய வந்துவிடும். கடுகளவு பாவம் இருந்தாலும் மீண்டும் பரவி வந்துவிடும். கடுகளவுக்கு கோபம் இருந்தாலும் மீண்டும் பரவி வந்துவிடும். அப்போ சாந்தமே வடிவான எண்ணங்கள், சாந்தமே வடிவான செயல்பாடுகள். அப்ப என்ன செய்கிறார்கள்? காமதேகத்தை ஒழித்தவர்கள். அப்ப அதான் அந்த மீண்டும் பிறவி காரணமாக இருக்க காமதேகத்தை உடைத்தெறிய வேண்டும். அப்ப அது என்ன செய்ய வேண்டும்? ஞானி ஆசானை கேட்க வேண்டும். எந்த உணவையா சாப்பிடணும்? அப்ப சொல்லுவார், நீ சைவ உணவு சாப்பிடணும், உப்பு இல்லாமல் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. எவ்வளோ நீ சாப்பிடணும்? நான் சொல்கிறேன், நான் சொல்கிற மட்டும் செஞ்சுட்டு வா, ஏற்று பேசாதே. என்ன சொல்கிறான் செஞ்சுட்டு வா. ஆசான் என்ன சொல்கிறான் செய். சொன்னபடி கேட்பதற்கு தொண்டனாக்கினார். என்ன சொல்றனோ அதை செய். சாப்பிட சாப்பிட நிறுத்த நிறுத்திக்க. சொன்ன சொன்னபடி கேட்பதற்கு தொண்டனாக்கினார். ஆசான் உணவு தந்துக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த உணவு சைவ உணவாக இருக்கும்.